வேலு பாரதி அவர்களின் குறை. என்ன சார், வர வர உங்க கடை டிஃபனே சரியில்லையே என்றபடி கல்லாவில் அமர்ந்திருந்த முதலாளியிடம் பில்லுக்கான பணத்தை கொடுத்தான் ரகு. சாரி சார், ஒரு வாரமா நம்ம பழைய மாஸ்டர் வரலை, உறவுக்காரங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு போயிருக்கார். அடுத்த வாரத்திலிருந்து சரியாயிடும். மீதி சில்லறையை கொடுத்தபடியே பவ்யமாய் சொன்னார் முதலாளி. ரகு வெளியேறிய பின்பு, என்னங்க இந்த ஆளுக்கெல்லாம் விளக்கம் சொல்லிக்கிட்டு, இவர் மட்டும்தாங்க தினமும் ஏதாவது நோனாவட்டம் சொல்லிக்கிட்டே இருக்காரு, மற்றவங்க எல்லாம் எதுவும் சொல்லாம சாப்பிட்டுட்டு போறாங்க என்று முதலாளியிடம் புகார் போல சொன்னார் சர்வர். முதலாளி புன்னகைத்துவிட்டு, எதுவுமே சொல்லாம போறவங்க ரெகுலர் கஸ்டமரா இருக்க மாட்டாங்க. அப்படியே தொடர்ந்து கொஞ்ச நாளா வர்றவங்களா இருந்தாலும் டிஃபன் சரியில்லைன்னா சத்தமில்லாம அடுத்த ஹோட்டலை தேடி போயிடுவாங்க. ஆனா இவர் அப்படி இல்லை, தொடர்ந்து நம்ம ஹோட்டலுக்கே வர்றாரு, இனிமேலும் வருவாரு. இவர் மாதிரி கஸ்டமர்கள் தான் நமக்கு முக்கியம் என்றார்.